மாப்பிள்ளை என்ன ஒண்ணுமே பேச மாட்டேங்கிறாரு?
பேசுவார் பேசுவார், கொஞ்சம் வெயிட் பண்ண.
சார், உங்க பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சார்.
அதுக்கே இவ்வளவு நெளியணும்? நல்ல கம்பீரமா மாப்பிள்ளையாட்டம் சொல்லுங்க. அப்பா மத்த ஃபார்மாலிட்டி
பேசுறேன் பேசுறேன்.
தாத்தா, நீங்களே ஒரு நல்ல நாளா பார்த்து சாந்தி முகூர்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
சாந்தி முகூர்த்தமா?
ம்,
இவங்களுமா?
என்ன லூசுங்கிறியா? நம்ம ஃபேமிலிக்கு ஓகே விடு.
நிச்சயதார்த்தத்தை எப்ப வச்சுக்கலாம்?
இன்னைக்கே வச்சுக்கலாமே.
என்னது இது?
ஐயோ மாப்பிள்ள ரொம்ப அவசரப்படுறாரே, இன்னைக்கு நாள் நல்லா இல்ல.
அப்பா
அப்ப நாளைக்கு வச்சுக்கலாம்.
ஹலோ எங்க இருக்கடா?
ஹலோ,
உனக்கு எவ்வளவு நேரமா ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
என்ன விஷயம்?
உன்னை உடனே பார்க்கணும்டா.
உடனேயா?
ஆமா உடனே.
ஃபைவ் செகண்ட்ஸ்ல அங்க இருப்பேன்.
ஃபைவ் செகண்ட்ஸ்லயா?
எஸ். ரூபா,
அது எப்படிடா?
உன்னை பார்க்கணும்னு மூடு வந்துச்சு, அதான் வந்துட்டேன்.
ஏய், உள்ள எனக்கு நிச்சயதார்த்தம் ஏற்பாடு பண்றாங்க, நீ வந்து ரொமான்ஸ் பண்ற.
கேப்ல சிந்து பாடுறதான்.
உனக்கு எல்லாமே விளையாட்டுதான். நாளைக்கு நீ என்ன கிட்னாப் பண்ணும்.
ஐயோ தாயே, ஆளை விடு. இப்ப ஆள் கடத்துறவங்கள போலீஸ் கைது பண்றதுல சுட்டு கொல்றாங்க.
ஏய், விட்டா எனக்கும் இன்னொருத்தனுக்கும் நிச்சயம் ஆயிரும். நீ என்ன செய்வியோ ஏது செய்வியோ தெரியாது. நாளைக்கு என்ன கிட்னாப் பண்ணும்.
என்னால கடத்த முடியாது, ஏன்னா எனக்கு அவ்வளவு தைரியம் இல்லை. செல்லப்பான்னு ஒருத்தர் இருக்கான், நான் அவன்கிட்ட சொல்லி ஏற்பாடு பண்றேன். ஆனா அது கொஞ்சம் பணம் செலவாகும்.
எவ்வளவு வேணும்?
ரெண்டு லட்சம்.
ஓகே தரேன்.
சரி, நான் ஏற்பாடு பண்றேன்.
ஏப்பா, நான் எவ்வளவு நேரம் ஆக்ஷன் பண்ணிட்டு இருக்கேன், எந்த ரியாக்ஷனுமே இல்லாம ஓட்டிக்கிட்டு இருக்கேன். என்ன நியாயம் அது? எங்க போறேன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு ஓட்டையா?
ஹோம் மினிஸ்டர் கடத்த போறோம்.
ஹோம் மினிஸ்டரை கடத்த போறியா? எப்பா, ஹோம் மினிஸ்டரை கடத்துறது என்ன சாதாரண விஷயமா? அங்க எவ்வளவு போலீஸ் இருப்பாங்க, எத்தனை ஏகே பாடிச்சவன் துப்பாக்கி எல்லாம் வச்சிருப்பாங்க. அப்படியே கடத்துறதா நீ போய் கடத்தியா? என்னையா கூட்டி போற?
நான் சொன்ன ஹோம் மினிஸ்டர் என் ரூபா.
ரூபாவா? அப்படி சொல்ல வேண்டியதானே. நீ சாதாரணமா பேசினாவே ரத்த கலரி ஆயிரும். இல்ல துஷ்டு வேற யாக்கும் துஷ்டு. அங்க பாரு, சங்கீதா சைவமா. இவன் பொண்டாட்டி சங்கீதா சைவமா தானே அசைவமா தானே? அது எதுக்கு எழுதி ரோட்ல ஓட்டிருக்கியா?
தெரிஞ்சா பேசு, இல்லாட்டி சும்மா இரு.
தெரியறனாலதான் பேசுறேன், கண்ணுக்கு தெரியுது இல்ல. என் ஆளு பரமேஸ்வரி கூட தான் சைவம். நான் பரமேஸ்வரி சைவம் எழுதி போட்டிருக்கேன்.
டேய், இந்த ஹோட்டல் சைவம்னு எழுதி போட்டிருக்கான்டா.
ஆ, அப்படி போடுறவன் சங்கீதா சைவ ஹோட்டல்னு எழுதி போடணும், இப்படி போடப்படாது. காரை மட்டும் ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டுறேன்.
முன்னாடி டயர் ஓடுது பாரு,
ஆமா, டயர் பிச்சுட்டு போகுது. ஐயோ, அது ஏன் சைடுல இருக்க டயர் பிச்சுட்டு போகுதுயா? வண்டி நிப்பாட்டு, வண்டி நிப்பாட்டு, வண்டி நிப்பாட்டு போகல.
கொஞ்சம் பொறுமையா ஏரியா.
எப்படியா பொறுமையா இருக்க முடியும்? இப்ப பொறுமையா இருக்க முடியுமா? என்ன பத்தி பத்தி அடிக்கு உனக்கெல்லாம் எவன் லைசன்ஸ் கொடுத்தான்? வண்டி நிப்பாட்டியா? உன் சைடுல டயர் பிடிச்சிட்டு போனா ஓட்டி அடிக்கு வண்டி நிப்பாட்டுவே. ஐயா, யாராச்சும் குறுக்கு மறுக்க வந்து வண்டி நிப்பாட்டுங்க ஐயா. இங்க பாருங்க, மூணு டயரோட வண்டி ஓட்டுறாண்டாலு. நிப்பாட்டு நிப்பாட்டு.
ம், இறங்கியா, இறங்கி இறங்கி போ,
இரு, நான் போய் டயரோட வர்றேன்.
சீக்கிரம் போ.
அம்மாடி, என்ன வேகமா ஓடுற அந்த டயரு? காரை விட வேகமா போகுது. ஏய் நெல்லு, ஏய் ஏய் நெல்லு. ஐயோ, ஐயோ,
ஏய், எடுபட்ட கருவாப்பையில. ஏண்டா உனக்கு டயர் ஓட்டுறதுக்கு ஏன் கடை கிடைச்சதாடா? ஏண்டா பொறம்போக்கு, என் இட்லி கடையை நாசம் பண்ணிட்டியேடா.
இருக்கிற
ஏண்டா எடுபட்ட பயல, நானே அரும்பாடுபட்டு கந்து வட்டிக்கு பணம் வாங்கி இட்லி கடை போட்டிருக்கேன், அதுல டயரு ஓட்டுறியா? டயரு
இங்க பாரு, இவ்வளவு பேர் மத்தியில ஒரு ஆம்பளை மேல கை வச்சதே பாத்துக்க நல்லா இல்ல. அது
ஆம்பளையாடா நீ? எடுறா பணத்தை.
எவ்வளவு?
ஐநூறு ரூபாய் எடுறா.
அத முதல்ல கேட்க வேண்டியதானே? கேப் விடாம போட்டு அடிக்கிற. இந்தா மறுபடியும் நடி ரவுண்டு கட்டுற. போத்தா போ. டேய் டேய் டேய், ஏன்டா டயர் எடுக்கிற?
ஏன் டயரியா?
ஓன் டயரா? ஏன்டா கார டயர் பிடிங்கி வந்திருக்கு, ஓன் டயர் மண்டை ஆள்.
அப்பா
என்னடா ஒப்பா?
அப்பா
இருக்கு பய உள்ள பத்தா அதுக்கு இவன் வேற வச்சுக்கிறேன். ஒன்னே
ஏற்கனவே ஒருத்தனை வச்சிருக்கேன், போடா.
ஏன் நடு ரோட்ல டயர் ஓட்டி விளையாடுற?
விளையாடுறனா? நீ தானப்பா நம்ம வண்டியோட டயர் பிச்சுட்டு போகுதுன்னு சொன்ன.
டயர் பிச்சிட்டு போச்சுன்னு சொன்னேன், நம்ம வண்டியோட டயர்னு சொன்னா? டயர் இல்லாம எப்படியா வண்டி இவ்வளவு தூரம் வரும்?
ஏப்பா இத முதல்ல சொல்ல வேண்டியதானே? உன்னால ஒரு ஆப்ப கடை காட்டி அடி வாங்கிடுறேன் நான்.
யாரா இங்க என் பையன் அடிச்சது?
நைனா கேக்குறாரு இல்ல, இந்த சார் தான் அடிச்சாருன்னு சொல்லு.
இந்த ஆள் தானே அடிச்சா.
ஆஹா, ரெடி ஆகுறானே. சில்லு மூக்க உடைக்க வச்சுட்டானையா.
வா நைனா போலாம்.
ஆபகாரமா மொட்டை
என்னடா பண்ண சொல்றேன்?
வண்டியில இரு.
எல்லா பக்கமும் வளர்ந்திருக்கிறாயா?
இவ்ளோ சீக்கிரம் இந்த சம்பந்தம் அமையும்னு நாங்க எதிர்பார்க்கல.
நாங்களும் எதிர்பார்க்கல.
மாப்பிள்ளை சிரிச்சுக்கிட்டே இருக்கிறத பார்த்தா
எனக்கு கொஞ்சம்
என்ன மென்டலா
சென்ஸ் ஆஃப் ஹியூமர் ஜாஸ்தி. சார், நிச்சயதார்த்தம் கொஞ்சம் சீக்கிரமா முடிங்க, நான் கொஞ்சம் அவசரமா போகணும்.
பாத்ரூம் பின்னால தான் இருக்கு.
என்னப்பா குடும்பத்தோட கும்பலா உட்கார்ந்திருக்காங்க, இவங்க மத்தியில எப்படி அந்த பொண்ணை கடத்த போற? செல்ல வச்சு செல்ல வச்சு பேசதானே முடியும், கடத்த எப்படி முடியும்?
இது பேசுற செல்லு இல்ல, வெடிக்கிற செல்லு.
வெடிக்கிறதா? ஆத்தி நான் இல்லப்பா, ஏன் மேல பழிய போட்டு நீ டம்மியா?
டம்மிடா.
அப்ப சரி, நிப்பாட்றா காது குத்த.
ஏய், அது நிச்சயதார்த்தம்.
அப்ப நிப்பாட்றா நிச்சயதார்த்தத்தை. தட்டு தாம்பாளத்தோட வந்தா மட்டும் நிச்சயதார்த்தத்தை நடக்க விட்டுருவோமா?
யாரா நீங்க?
சு, நாங்கெல்லாம் கிட்னாப் பசங்க.
இது டைனமிக் பாம்பு, வீசினா நீங்க எல்லாரும் க்ளோஸ்.
மரியாதை எல்லாரும் குப்புறப்படுங்க.
குப்புறவா? லேடிஸுமா?
எல்லாரும் தான் படியா.
நான் எத்தனை தடவை சொன்னேன் கேட்டியா? இப்ப அப்ப சொல்றேன் குப்புறப்படு.
குப்புறப்படுறா மல்லா படுகிற.
இந்தா, இத வச்சு நீ கண்ட்ரோல் பண்ணு, நான் ரூபாவை கரெக்ட் பண்றேன்.
ஓகேப்பா. டிக்கி என்ன தூக்குற? டிக்கி என்ன தூக்குற?
ரூபா ரூம் எங்க இருக்கு?
அவங்க பாத்ரூம்ல குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்க யாருங்க?
நான் மாப்பிள.
மாப்பிள்ளைன்னு சொல்றீங்க, முகமூடி போட்டிருக்கீங்க.
யார் கண்ணும் படக்கூடாதுன்னா பேசாம போடி.
Excuse me kidnapper.
என்னடா
நீங்க ரூபாவை கடத்திட்டு போயிட்டீங்கன்னா அப்ப நான் என்ன பண்றது?
நீயா சும்மா இரு.
ரூபா
வரேன்டா. ஏன்டா இவ்ளோ லேட்டு?
காரணம் எல்லாம் சொல்றதுக்கு நேரம் இல்ல, நீ வா சீக்கிரம்.
வர முடியாது.
ஏன்?
Dress எல்லாம் வெளிய இருக்கு, டவல் மட்டும் தான் கட்டியிருக்கேன்.
டவல் மட்டும் போதும், வா.
டவலோட எப்படிடா வெளிய வர முடியும்?
நான் உன்னை சேஃப்டியா கூட்டு போறேன், நீ பயப்படாம வா.
ஒரு நிமிஷம்.
ஏய் என்னது?
இல்ல பிரதர், ஒரு டவுட். உங்க திட்டத்துல வெறும் கிட்னாப் மட்டும் தானா இல்ல ரேப்பிங்லாம் உண்டா?
இது நல்லா
உதவி நீ வேற ஞாபகப்படுத்துறியா?
கையில பாம்பு வச்சுட்டு என்ன சிரிப்பு உனக்கு? என்ன தைரியத்துல சிரிக்கிற?
இந்த தைரியத்துல தான். மாமுடிய கைட்டுறா, கைட்டுறா மாமுடிய.
கலட்டிட்டு என்ன?
வாடா வாடா வா.
வர வர.
கமான் கமான். மூக்கு எங்கடா?
ஏயா இவ்வளவு ஏரியா இருக்குல்ல, அது ஏன் மூக்கோட்டையில கொண்டு சொல்லியிருக்க?
எனக்கு கை கொஞ்சம் நடுங்கும், வேற எந்த ஏரியால வச்சாலும் ஸ்லிப் ஆயிடும்.
ஆத்தி
அதனாலதான் மூக்கு ஓட்டையில முட்டு கொடுத்து நிப்பாட்டி இருக்கேன்.
ஐயோ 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 ஐயோ, என்னமோ சின்ன எல்கேஜி குழந்தை கூட்டு வர மாதிரி கூட்டு வரானே. ஏண்டா ஒரு புடவை சுத்தி கூட்டு வரக்கூடாது?
யோ யோ யோ, என் பொண்ண விட்டுறியா?
மரியாதை என் பேத்திய விட்டுடு, இல்ல சுட்டுடுவேன்.
கவலை ஊத்துருவேன். பாலும் பால்கோவாவும் பாதாம் பருப்பும் கொடுத்து வளர்த்தவன் பேத்தியோட மானம் போயிடும், ஜாக்கிரதை.
ஐயோ
ஏய் வா.
ஆகா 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 ஆகா, சூப்பர் பிரில்லியன்டியா நம்ம ஆளு. கரெக்டா கை நாத்திட்டு போறான். ஏ பெருசு, இப்ப சுடியா மூக்குல சுடு சுடு.
துப்பாக்கி டம்மியா?
டம்மியா? அப்ப பாம்பு மாதிரி இது டம்மியா?
பாமுன் டம்மியா? உன்னை கொல்லாம விட மாட்டேன்.
போன் பண்ணி துண்ட வைக்க சொல்லிருண்டி.
போங்க சார்.
கொண்டாங்க. நானும் டம்மி அவனும் டம்மி, டம்மிக்கு டம்மி.
சார், அப்ப என் கல்யாணம்?
அவனா நீ? அப்ப ஒரு நல்ல பையனை பார்த்து கட்டி வைக்கிறேன்.
யாருப்பா அது?
அது
உன் பேர் என்னம்மா?
மகாலட்சுமி.
ரூபா.
அவ ரூபாங்கிறா, நீ மகாலட்சுமிங்கிற. என்னடா இது?
மகாலட்சுமி யாரு? நிறைய ரூபா கொடுக்கறவங்க தானே, அதனாலதான் அவங்க அதை இன்டைரக்டா ரூபான்னு சொல்றாங்க.
டேய், உங்க அப்பாவும் பொய் சொல்லுவாரு, ஆனா நம்புற மாதிரி சொல்லுவாரு.
ஓஹோ, ஜீனி அப்படிதானா?
சுமாரு.
டேய், முதல்ல அந்த பொண்ணை கொண்டு போய் வீட்டுல விட்டுட்டு வா.
ஐயோ அம்மா ப்ளீஸ்மா,
ஏய், உள்ள வாடி.
ஐயோ, அம்மா அப்படி சொல்லிட்டாங்களே, இப்ப என்ன பண்றது?
இது இப்படியே பண்ணிட்டு இருந்தோம்னா விரலாம் லாக் ஆயிடும். அப்புறம் இதை வச்சுட்டு ஒண்ணும் பண்ண முடியாது.
சீ, இப்ப என்ன செய்யறது?
இந்த மாதிரிலாம் ட்ரெஸ்ஸை போட்டுட்டு முதல்ல ஜம்ப் பண்ணக்கூடாது. அவ்வளவு கஷ்டப்பட்டு உன்னை வீட்டுக்குள்ள இருந்து வெளியில கூட்டு வந்திருக்கேன். இப்ப வீட்டுக்குள்ள கூட்டு போறதா கஷ்டம். இப்ப பாரு, சென்டிமெண்டலா கரெக்ட் பண்றேன். மாமா நீ நல்ல பொண்ணுல நீ இல்லையா?
இல்ல
இப்ப என்ன சொல்லி சமாளிக்கிறது? அம்மா நான் காதுல ஒண்ணு சொல்றேன் என்ன? அம்மா இந்த கம்மல் உனக்கு ரொம்ப நல்லா இருக்குமா?
ஏண்டா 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 பைத்தியக்கார மாதிரி உளர்ற?
ம் கரெக்ட்.
பாவம்டா, சும்மா இருடா, அந்த பொண்ணை போய் கூட்டிட்டு வர. உனக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு என்னால நம்பவே முடியலமா.
எனக்கு என்ன பிரச்சனை? நான் நல்லா தானே இருக்கேன்.
நீ நல்லா தான் இருக்க, ஆனா அப்பப்போ இப்படி ஆயிடுமாமே.
என்ன அப்பப்பா ஆயிடும்?
இதுக்கெல்லாம் நாட்டு வைத்தியம் பண்ணா சரியா போயிடுமா.
என்ன நாட்டு வைத்தியம்?
இங்க பாரு, எனக்கு இருக்கதே ரெண்டு புடவை, அதை நாளாக்கிறாத, நீ உள்ள போ.
Thanks.
டேய், என்னடா சொன்ன அம்மா கிட்ட? முதல்ல முடியாதுன்னாங்க, அப்புறம் ஓகே சொல்றாங்க. என்ன ஒரு மாதிரியா வேற பாக்குறாங்க.
அது அது வேணாம், அது வேணாம், விட்டுடு. அது
என்ன விட்டுடு? கை காமிச்சு கை காமிச்சு என்னடா சொன்ன?
கை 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 காமிச்சு இது உன்னை பைத்தியம் சொன்னேன்.
பைத்தியமா?
இல்ல இல்ல இல்ல, உன்னை வீட்டுக்குள்ள விடலன்னு வச்சுக்கேன், நீ இருக்கிறதையும் கிழிச்சிட்டு அலைவேன்னு சொன்னேன்.
நீ பாட்டுக்கு சொல்லிட்ட, நான் எப்படி பைத்தியம் மாதிரி மெயின்டைன் பண்றது?
நீ அதுக்கெல்லாம் தனியா ஒன்னும் நடிக்க வேண்டாம், நீ நார்மலா இரு, அவங்க புரிஞ்சுக்குவாங்க. நீ பைத்தியமெல்லாம் நடிக்க வேண்டாம்.
நான் பைத்தியம் இல்லடா, நீ தான் பைத்தியம். இது பாரு, கிழிச்சு கிழிச்சு விட்டுட்ட.
ஏய் கத்தாத, யாராவது பார்த்தாங்க நான் பைத்தியம் கடிக்குதுன்னு நினைக்க போறாங்க.
ஆமாடா, கடிச்சிருவேன். உன்னை நம்பி வந்தல.
மூவாயிரம் ரூபாய் வாங்கிட்டு ஒன்பது மணிக்கு வர்றேனால இன்னும் காணோம். வரட்டு வச்சுக்கிறேன், குத்தி கொள்றேன். வந்துட்டியாடி?
ஏன் சிலப்பா குறுக்க கொண்டு வந்து காலை விடுற?
காலை விடுறாங்களா?
சரி விடியா, அங்க முட்டையோட வெள்ளக்கருவை உடைச்சு ஊத்துனா சரியா போகுது.
ஆம்லெட் போற இடம் மாதிரி அது.
யோ, ஏயா கொதிக்கிற? முதல்ல மீட்டர் கட் பண்ணியா.
கொஞ்சம் விட்டு நான் மேட்டரை கட் பண்ணிருமா, மீட்டர் வேற.
சரி சரி, விஷயத்த சொல்லு.
அதாவது நான் சொல்றேன், அவளை கட்டுப்பிடிச்சு உருண்டு ஒப்பாரி வச்சு என் கர்ப்பத்துக்கு காரணம் இவன் தான் எல்லாரும் நம்புற மாதிரி நடிக்கணும். நடிப்பியா?
யோ, என் நடத்தையில வேணா கூட சந்தேகப்படு, என் நடிப்ப சந்தேகப்பட்ட என் நெஞ்சு தாங்காதியா.
பார்த்தாலே தெரியுதே.
இத மாதிரி எத்தனை கலை செய்வே நான் பண்ணிருப்பேன். வேணா என் முந்தானை எப்படி தானே.
மூடு மூடு மூடு.
நல்ல மூட்ல தான் வந்திருக்கேன்.
நான் சொல்றது அந்த மூடு இல்லடி, இத்த மூடு, ஓப்பன் மூடுலயே இருக்கா. சரி நீ இங்கே இரு, அவ என்ன கலர்ல சட்டை போட்டிருக்கான்னு பாட்டு வந்துடுறேன். கடுக்குதே. பச்சை சட்டை.
என்னயா?
முதல்ல கையெடு. எரி கைய. சிரிக்கி மக சிரிக்கி. காணா போயிட்டான் போயிட்டான், உன்னால போய் தொலைஞ்சிட்டான். நல்லா கேட்டுக்க, பச்சை சட்டை போட்டவன் போனவன பசக்கு நொட்டிக்கிற காரியத்தை கணக்கா முடிக்கிற. ஓகே போ. கையறங்கடி.
பச்சை நிறமே பச்சை நிறமே இச்சையூட்டும் பச்சை நிறமே பொல்லின் நிறமே பச்சை பச்சை சட்டை. என் மச்சானுக்கு பிடிச்சதும் பச்சை சட்டை.
ஹலோ, ஏய் ஏய், யார் நீ?
மச்சான், நீங்க எனக்கு இந்த தாலிய கட்டிட்டு காணாம போய் ஆறு மாசம் ஆச்சு. இப்ப மூணு மாசம் நான் முழுகாம இருக்கேன்.
நான் காணாம போய் ஆறு மாசம் ஆச்சுங்கிற, நீ முழுகாம இருந்து மூணு மாசம் ஆச்சுங்கிற, கணக்கு எங்கேயோ உதைக்குதேம்மா.
எனக்கு அந்த கணக்கெல்லாம் தெரியாது. இப்போ உங்க பையன் என் வயித்துல உதைக்கிறான். என்ன சந்தேகமா? முந்தானை போட்டு தானவா?
ஐயோ ஐயோ ஐயோ, அதெல்லாம் போட்டுக்கம்மா. என்ன நீ?
நீ யாருமா?
கரெக்ட். அம்மா அம்மாவாக போறவ. போய் என்னன்னு கலை போ.
எல்லாம் உங்க பையன் பண்ண குறும்பு அத்தை.
ஏமா நீ வாயில அடிச்சுட்டு ஏன் வயித்தெரிச்சல கிளப்புற நீ?
அண்ணே, யார் இந்த பொண்ணு?
அதே தான் நான் கேட்டுட்டு இருக்கேன். அதுக்கு எதுக்கு உனக்கு இவ்வளவு எக்ஸ்பிரஷன்?
இல்ல, கட்டி புடிச்செல்லாம் பேசுறியே.
அதான் எனக்கே ரொம்ப வெக்கமா போயிடுச்சு. நான் நினைக்கிறேன் அநேகமா இவங்க வந்து அட்ரஸ் மாதிரி வந்திருக்காங்கன்னு. இல்ல இல்ல நீ போ, நான் வந்து என்ன ஏதுன்னு விசாரிக்கிறேன், நீ போ.
யோ, முதல்ல என் கர்ப்பத்துக்கு பதில் சொல்லியா?
கர்ப்பத்துக்கு பதில் சொல்றதா? கேள்விக்கு தான் எனக்கு பதில் சொல்ல தெரியும்.
உன்னை எப்படியெல்லாம் கேட்ட நீ பதில் சொல்ல மாட்ட.
ம் ஓ ஓ
யோ, சீக்கிரம் ஒத்துக்கையா, நான் அடுத்த கால் ஷீட் போகணும்.
கால் ஷீட்டா? அப்ப இது செட்டப்பா?
ஆமா செல்லப்பா. ஐயோ, நீ தானே பச்சை சட்டை?
ஏதோ செல்லப்பான்னு சொன்னீங்க, செல்லப்பா பண்ண செட்டப்பா இது?
ஆமாயா, அவன் பண்ண செட்டப் தான். உன்னை இப்படி பண்ண சொல்லி மூவாயிரம் ரூபாய் காசு கொடுத்தான்.
ஏன்? ஆ அது அது சட்டை கலர் கொஞ்சம் மாறி போயிடுச்சு. அதாவது நீ கட்டிப்பிடிக்க வேண்டியது பச்சை சட்டை இல்ல, மஞ்ச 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 சட்டை.
யோ, அந்த ஆள் கொடுத்த காசுக்கு பச்சை சட்டையை கட்டி பிடிச்சாச்சு. இன்னும் என்னால முடியாது பையா.
இந்த சான்ஸ் வேற நான் மிஸ் பண்ணக்கூடாதே. ஐயோ, இது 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 வந்து ஒரு ஐயாயிரம் ரூபாய் பணம் இருக்கு. இதை வச்சுக்கிட்டு அந்த மஞ்ச சட்டைக்காரனை கட்டிப்பிடி. மஞ்ச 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 மஞ்ச.
மஞ்சள் நிறமே மஞ்சள் நிறமே மஞ்சள் சட்டை மச்சான்
ஏய் இருடி. ஏய் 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 இந்தா.
மச்சான்.
ஏய், என்னடி ஏன் மேல பாயிர?
ஏயா, நீ எனக்கு தாலியை கட்டிட்டு ஆறு மாசம் காணாம போயிட்ட. நான் மூணு மாசம் முழுகாம இருக்கேன்.
ஏய், கப்ப கட்டி உன்னை நடிக்க வச்சது நானு. நான் எப்படி உன்னை கர்ப்பமாக்குவேன்?
யோ, நீ மூவாயிரம் ரூபாய் கொடுத்து அந்த பச்சை சட்டைக்காரனை கட்டிப்பிடிக்க சொன்ன.
எந்த காது? ஆமா,
அந்த பச்சை சட்டைக்கார ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து மஞ்சள் சட்டை போட்ட ஒன்ன கட்டிப்பிடிக்க சொன்னான்.
என்ன கட்டுப்பிடிக்க சொன்னானா? என்னப்பா? பார்ட்டி மஞ்சள் சட்டைக்கு மாறிட்டானா? அதுதான் குழப்பம். இந்த பார், கட்டிப்பிடிக்க வேண்டிய மஞ்சள் சட்டைக்காரன் மேல இருக்கான், அங்க போய் பிடிப்போ.
சரி கஸ்மாலா, என்னடா என்ன நினைச்சு நிக்கிற நீ? என்னடா நான் மூவாயிரம் ரூபாய் கொடுத்து அந்த பச்சை சட்டைக்காரனை கட்டிப்பிடிக்க சொல்றேன், அந்த பச்சை சட்டைக்காரன் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து மஞ்சள் சட்டை போட்டா ஒன்ன கட்டி பிடிக்க சொல்றான். நீங்க ரெண்டு பேருமா சேர்ந்து எக்ஸ்ட்ராவா காசு கொடுக்காம இன்னொருத்தரை கட்டிப்பிடிக்க சொல்லுவீங்க. எட்டாயிரத்துக்கு எத்தனை பேரோட கட்டி பிடிக்கிறது? ஏண்டா
அப்ப என்னடி பயில துப்புற?
எக்ஸ்கியூஸ் மீ, கொஞ்சம் வழி விடுங்க.
என்னடா ஏப்பா
ஏண்டா டேய், அந்த பச்சை சட்டையிலே என்ன குழந்தையால போயிருப்ப, உன்னால நான் கவலைப்படா.
தாதா, அங்க என்ன அந்த பேமணி அந்த பேசி நிக்கிற? இந்த பேமணிக்காக தான் நீங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி பண்ணுனீங்களா?
ஆமாம்மா, ஐயோ ஆமா.
அப்படியே மூஞ்சில விட்டால வச்சுக்கா.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
என்னடா என்ன நினைச்சு நிக்கிற?
இரு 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 இரு, சொல்ற கேளு, சொல்றத கேளு.
நீ என்னத்த சொல்றது, நான் என்னடா கேக்குறது?
முதல்ல முந்தானிய மூடி. ஐயோ ஐயா, பெரிய பஜாரியா போட்டு விட்டேன் நானு.
கையறா சோமாரி கஸ்மால பேமானி.
இருடி, போல ஒரு ரிக்ஷாவை பிடிச்சு போய் எங்கேயாவது
நான் என்ன?
என்னடா அதெல்லாம்?
என்னம்மா இதெல்லாம்?
போ.
என்ன இதெல்லாம்? சீரியல் மாதிரி ஆயிடுச்சு நம்ம குடும்பம். ஒரே குழப்பமா இருக்கு எனக்கு. நீ பாக்குறத பார்த்தா என்ன சந்தேகப்படுற? அதே இவன் ஏன் இப்படி பண்றான்னு எனக்கு தெரியலையே. நானு என்ன ஏதுன்னு கேட்டு படிப்படியா கேட்டாதான்.
எல்லாம் என் தலையெழுத்து. இந்த வீட்டுல இனி என்னென்ன நடக்க போதோ?
உன்னையும் நந்தாவையும் பிரிக்கிறதுக்காக உங்க அண்ணன் போட்ட பிளான்.
கவலைப்படாத, இனி நான் சொல்றபடி கேளு, எல்லாமே சரியாயிடும். ஓகே?
Super plan.
என்ன கையில பிக் பாக்கெட்டு, செல் திருட்டு இதெல்லாம் விட்டுட்டு இப்ப இதுல இறங்கிட்டியா?
கஞ்சா? எப்பா நான் என்ன கஞ்சா வியாபாரம் பண்ண போறேன் நான் சொன்னேன்? இதை கொண்டு போய் நந்து போய் வீட்டுல வச்சுட்டு போலீஸ்க்கு ஒரே ஒரு போன் பண்ணோம்னா நேர போலீஸ் வர அடிச்சு தூக்கி அஞ்சு வருஷம் உள்ளதெல்லாம். அதுக்கப்புறம் அவன் தங்கச்சிக்கு காதல் மேல வெறுப்பாயி அந்த நந்து பையில செருப்பை கொண்டு அடிப்பா. அப்புறம் அவன் கதை பூரா கந்த கந்தலாயிரும். நம்ம போட்ட கணக்கு சக்சஸ் ஆயிரும். எப்படி?
முதல்ல கஞ்சாவை கொண்டு போய் வச்சுட்டு அப்புறம் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணலாமே.
ஏன் போன் போட்டு கொண்டு வச்சான்னா?
அவசரப்படாத.
நீ தான் லேட் பண்ற. நம்ம போலீஸ பத்தி நம்மளுக்கு தெரியாதா? போன் போட்டவனே வரப்போறாங்க. எப்படி அரை மணி நேரம் ஆகும்பா. ஹலோ கமிஷனர் ஆபீஸா, கொஞ்சம் போதைப் பொருள் தடுப்பு பிரிவுக்கு கனெக்ஷன் கொடுங்களேன்.
என்ன பொறுப்பியா உனக்கு? ஸ்ட்ரைட்டா டிபார்ட்மெண்ட்டுக்கே பேசுற.
ஸ்ட்ரைட்டா டீல் பண்ணுவோம்ல <laughs> சார். நந்தாங்கிற ஒரு பையன் அவனோட வீட்லயே வச்சு கஞ்சா வியாபாரம் பண்ணிட்டு இருக்கா சார். அட்ரஸ் சொல்றேன் கேட்டுங்க சார். நம்பர் அஞ்சு கோவிந்தா தெருவு, அபேஷ் நகர். இப்ப வந்தீங்கன்னா கையும் களவுமா கச்சிதமா பிடிக்கலாம். வேமா வாங்க சார், வாங்க. வந்தாச்சா? வாங்க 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 வாங்க. Okay okay.
என்ன சார் பக்கத்துல இருந்து பேசுற மாதிரி இருக்கு?
ஆமா ஆமா, எனக்கு பக்கத்துல இருந்து பேசுற மாதிரி.
சார்
சார்
நீங்க தான் போன் பண்ணீங்களா?
என்ன சார் இவ்வளவு பாஸ்டா இருக்கீங்க?
சார் கஞ்சா எங்க இருக்கு?
கஞ்சா
ரொம்ப thanks sir.
You welcome.
இல்ல சார்.
ஏண்டா கஞ்சாவை நீ கையில வச்சுக்கிட்டு இன்னொருத்த வீட்டுல இருக்கு போன் பண்ற?
ஐயா ஐயோ கையும்
ஏய் ஏறுடா வண்டிய. ஏய் ஏத்துங்கடா.
அவ ஜாதகத்துல பத்துல ராகு இருப்பதனால பல கோடிக்கு அதிபதி உள்ள மாப்பிள்ளை நிச்சயம் அமைவான். நான் ஆசீர்வாதம் பண்றேன்.
ஏப்பா இளங்கோ, உன்னை எங்கெங்கப்பா தேடுறது? உன் பிரச்சனை தீர்த்து வைக்கிறதுக்காக தான் ஒரு அருமையான சாமியாரை கூட்டி வந்திருக்கேன்.
எல்லா பிரச்சனையுமே ஒரு சாமியாரால தான்.
என்ன நடந்துச்சு?
ரோட்ல போற பரதேசி அவர் கோடீஸ்வரன் சொல்ல, அவனை போய் என் தங்கச்சியை லவ் பண்ணா நான் சொல்ல, இப்ப போய் பார்த்தா அவன் பிச்சைக்காரன் தெரியுது.
அவ்வளவு பெரிய பிராடுக்காரனாமே
அந்த ஃப்ராடை பத்தி விசாரிக்கலாம்னு அங்க போனோம்னா அந்த சாமியார் இமயமலைக்கு போயிட்டாரு.
இவர். எம்ஏமலையில இருந்தா வர்றாரு.
ஆமா, ஒருத்தர் போய் தொல்லை பண்ணுவாரு, இவர் வந்து தொல்லை பண்ணுவாரு. சாமியார் எதுக்கு சரக்கடிக்கிற இடத்துக்கு கூட்டு வந்த?
ஐயோ அவரை தப்பா நினைக்காதப்பா. இவர் முற்றும் துறந்த முனிவர். முதல்ல நிர்வாணமா தான் நடந்து வந்துட்டு இருந்தாரு. எனக்கு நான் தோலை தூக்கி போட்டு போய்க்கிருந்தவரை நான் தான் துண்டை பிடிங்கி இடுப்புல கட்டி நேரம் இங்க கூட்டி வந்துட்டேன்.
பேர் என்ன?
ஜலகல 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 ஜல.
சாமி என்ன ஆகாரம் சாப்பிடுறீங்க?
அதாவது அதிகாலையில் நன்றாக காய்ச்சிய பசும்பாலில் பாதாம் பருப்பும் பிஸ்தா பருப்பும் கலந்து அரை லிட்டர் பாலை அப்படியே குடித்து விடுவேன். மதிய வேளையில் கொள்ளினால் தயார் செய்த கூழை இரண்டு மூன்று சட்டிகள் மடக் மடக் என்று குடித்து விடுவேன்.
கொள்ளுனா இந்த குதிரை சாப்பிடுமே அதானே?
அதேதான் அதேதான். மாலை வேளையில் அரை கிலோ பேரிச்சம்பழத்தை நை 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 என்று நைத்து இரண்டு மூன்று கபாலங்களை விழுங்கி விடுவேன். இரவு நேரத்தில் மட்டும் வயோஜிதமதா என்ற லேயத்தை அப்படியே சாப்பிடுவேன்.
வயோசித மதானா?
அது சமஸ்கிருதத்தில் வயாகரா என்று அழைப்பார்கள்.
இவ்வளவு சாப்பிட்டு நீ எப்படியா சும்மா படுப்ப?
எல்லாம் லிங்கேஸ்வரனின் செயல். பெண்ணே, என் காலடியில் குப்பைகள் குவிந்து கிடக்கின்றன. என் அருகில் வந்து நன்றாக குனிந்து பெருக்குவாயாக.
இந்த தொடப்பக்கட்டையால அந்த ஆளை பெருக்கு, ஒரே குப்பையா கிடக்கு மனசு.
பெண்ணே, இங்கே துஷ்டர்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கிறது. அப்பால வந்து பெருக்கு.
இந்தாமா, அந்த ஆள் பின்னாடி போனீங்கன்னா உன்ன குப்பையாக்கிடுவான், போ உள்ள.
அந்த சாமியார் ரொம்ப ரசனக்காரனா இருக்கான்ல. சரி சரி, அதை விடு, அவனே அனுப்புனேன். அவனை வச்சிருந்தா ஏதாவது திருத்தரமா மைய கைய வச்சு உன் தங்கச்சி அந்த பையனை பிரிச்சிருவான்ல.
மையாவது எனக்கு வர ஆத்திரத்துக்கு அந்த நந்தா இன்னைக்கு நைட்டு வீட்டுக்கு வந்தானா அவன் சாமான் சட்டெல்லாம் ரோட்ல தூக்கி போட்டு அடிக்கிற அடியில அவனை உண்டு இல்லைன்னு ஆக்குறானா இல்லையா பாரு.
ஐயோ, அவசரப்பட்டு அப்படி எல்லாம் இறங்கிறாதப்பா. என்னைக்குமே லவ்வர்களை பிரிக்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அவங்களுக்கு இருக்க ஃபீலிங் மேற்கொண்டு மிருக பலமாயிரும். அதெல்லாம் நேக்கா புத்திசாலித்தனமா கழட்டணும். அதை ஏன்ட விட நான் பாத்துக்கிறேன்.
யார் நீ?
ஏன் முட்டாளாவே முடிவு பண்ணிடாதப்பா.
ஏதோ புத்திசாலித்தனமான
ஒரே ஒரு தடவை என்கிட்ட விடுப்பா, அதுக்கப்புறம் பாரு அவனுக்கு என்ன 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 என்ன. நீ பாக்குறதுல பீசாயிரம் போல் இருக்கு. நானு
இந்த இது சூடா இருக்கு.
அண்ணே, எறும்பெல்லாம் சர்க்கரையா இருக்கு.
சக்கரை எல்லாம் எறும்பா இருக்குன்னு சொல்லு.
இல்லன்னு உள்ளர வெறும் எறும்பா இருக்கு, சர்க்கரையே காணும். அதனால நான் மாடிக்கு போய் இல்லன்னு நான் மாடிக்கு போய் காய வச்சு எறும்பெல்லாம் தூக்கி போட்டு சர்க்கரை மட்டும் எடுத்துட்டு வரேன்.
குயிக்கா குயிக்கா வா.
ஓகே?
ஒரு அண்ணனை இப்படி அண்ணாந்து பார்க்க வச்சுட்டாளே.
அண்ணே, என்னோட ஹேர் கிளிப்ப காக்கா தூக்கிட்டு போயிடுச்சு.
காக்கா எப்படிமா ஹேர் கிளிப்பை தூக்கிட்டு போகும்? வடையை தானே தூக்கிட்டு போகும்.
உன்னோட பிளேட தூக்கிட்டு போச்சுல்ல, அதே காக்கா தான் பறந்து வந்து என்னோட ஹேர் கிளிப்ப தூக்கிட்டு போயிடுச்சு. சோ நான் மொட்டை மாடிக்கு போய் தேடி கண்டுபிடிச்சு எடுத்துட்டு வரேன். ஓகே?
ரெண்டு பேரும் சேர்ந்து நமக்கு கிளிப்பை போடுறாங்க.
இவனுக்கு முன்னால இவங்க ரெண்டு பேரையும் நம்ம பிரிச்சிடலாம் பார்த்தா
எங்க போற?
துண்டு மேல விழுந்துடுச்சு, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
சரியா சொல்லு. துண்டு கீழே தானே விழும், அது எப்படி மேல விழும்?
அது மேல காய வச்ச துண்டு கீழே விழுந்துடுச்சு, இப்ப அது மேல இருக்கு. நான் போய் கீழே எடுத்துட்டு வந்துடுறேன். சரியா?
போக்குவரத்து ஓவரா இருக்க. என்னப்பா சாக்காயிட்டியா? உன் தங்கச்சி சந்திரமுகி ஆயிட்டா?
என்னடா உளர்ற?
நீ ஃபர்ஸ்ட் ஸ்டாப்ல பண்ணத பூரா அவன் செகண்ட் ஸ்டாப்ல பண்றா. டிங்கி டக்கா டிங்கி டக்கா டிங்கி டக்கா டிங்கி டக்கா டிங்கி டக்கா. உடனே ஒர்க் அவுட் ஆகும் பாரு அந்த பாலு. போஸ்ட் லக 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 லக. உம்மா.
இல்ல ஆ ஏன் என்னாச்சு?
என்னால முடியாதுப்பா, நான் ரொம்ப டயர்ட் ஆயிட்டேன்.
இதுக்கே டயர்ட் ஆயிட்டா இப்படி?
வயசாயிடுச்சுப்பா.
வயசுக்கு மீறி வளர்ந்துருக்கல. அம்மா, என்ன உன்னுடைய டேட் ஆஃப் பர்த்?
உலகத்திலே லவ்வரோட டேட் ஆஃப் பர்த் தெரியாத ஒரே ஆள் நீதான்டா. காசுல மட்டும் குறியாரு.
காசுல மட்டும் இல்லை, நான் உன் மேலேயும் தான் குறியா இருக்கேன். அது உனக்கு புரியல, நான் என்ன பண்றது? சரி, உன் டேட் ஆஃப் பர்த் என்ன?
April fourteen.
April ஃபோர்டீன்த்னா திருவோண நட்சத்திரம், மகர ராசி தானே?
ஹே, உனக்கு அஸ்ட்ராலஜி கூட தெரியுமா?
அஸ்ட்ராலஜி தெரியாது, ஆனால் மார்ஃபாலஜி தெரியும்.
புரியலையேடா.
அப்படின்னா ஏப்ரல் பதினாலுல பிறந்தவங்களுக்கு நடுமுதுகுல மச்சம் இருக்கும்.
முதுகலையா? எனக்கு ஒன்றும் இல்லையே.
இருக்கு, கன்ஃபார்மா இருக்கு.
ம், சேலஞ்ச்.
சேலஞ்ச்.
ஆ, ஏய் சீ. ஏய் வாடா, கம் ஆன் யா. ஏய் வாயா, ஏய் ப்ளீஸ் வா வா சொல்றேன்ல. ஏய் ஆ, ஆ, ஏய், ஆ. ஏய் ஏய், சீ. போதும் போதும், வா வீட்டுக்கு போலாம். ஏண்டி இந்த மாதிரி எத்தனை பேர்கிட்ட பழகி மத்தவங்க வாழ்க்கையை சீரழிச்சிருக்க? ஏய் யார் நீ?
இது என் தங்கச்சி தான்.
ஓ தங்கச்சியா? சாரி, நானும் உங்க அண்ணனும் உயிருக்கு உயிரா லவ் பண்றோம். நீ என்னோட அண்ணனை மட்டுமா லவ் பண்ற? அண்ணே இத பாரு அண்ணே, உன் லவ்வரோட லட்சணத்தை. நான்சென்ஸ், இது யாருன்னு எனக்கு தெரியாது.
எனக்கு தெரியும் கவிதா, ரூபாவோட போட்டோ யாராவது ஜாயின் பண்ணி ஃப்ராடு பண்ணிருக்காங்க. ரூபா ஒரு பணக்கார வீட்டு பொண்ணு, ரொம்ப நல்ல பொண்ணு.
ஐயோ தப்பு பண்ணிட்டேனே.
Success success success. யார் வீட்ல? வீட்ல யாரு? இப்படி கேட்டோம்னா வீடு எப்படி பேசணும் ஒரு வில்லங்கமான கேள்வி வரும். தேவையாது? செருப்பு இங்க இருக்கு அப்படின்னா ஆள் இங்கதான் இருக்கான்னு அர்த்தம். எங்கெங்கயோ இருக்காயா. எதையெல்லாம் வச்சு கண்டுபிடிக்க வேண்டியா இருக்கு பாரு. செருப்பை கொண்டு இங்கேயா வைப்பாங்க. ரொம்ப அடாவடியான ஆளா இருக்காயா அவன்.
ஏய்,
என்ன செருப்புல இருந்து சத்தம் வருது?
அந்த செருப்புலயே அடிச்சா இதை விட அதிகமா சத்தம் வரும்.
நீ ஏன் அந்த பக்கம் நிக்கிற?
வந்த விஷயத்த சொல்லு.
நாங்கெல்லாம் ஒரு பிளான் அப்படியே பிச்சு போட்டோம்னா அது பகீர்னு பத்திக்கிட்டு எரியும். பொக்ரான்ல போட்ட அதே அணுகுண்ட ஒரு போட்டோ மூலியமா போஸ்ட் பெட்டியில போட்டேன். அது வெடிச்சு செதறி சின்ன பின்னமாயி ஏத்துறாங்க ஐயா. சாபா சட்டை பூரா ஏத்துறாங்க.
அவங்க ஏத்தலடா, இறக்கிட்டு இருக்காங்க.
இறக்குறாங்களா? அப்ப போட்டோ மூலியமா போட்ட குண்டு
அந்த குண்டை நீ போஸ்ட் பாக்ஸ்ல போடல, என் பேண்ட் பாக்கெட்டுக்குள்ள போட்ட.
டேஞ்சரான ஏரியாவாச்சே.
ம், நந்துவோட நீ ஒட்டி அமைச்ச போட்டோ யாரு தெரியுமா?
என்ன
ம், நான் கட்டிக்க போற ரூபாவோட போட்டோ.
ஆத்தி, எப்பா மேஜர் மிஸ்டேக் பண்ண மாதிரி இருக்குல்ல?
சீ சீ அப்படிலாம் ஒண்ணும் இல்லை.
இல்ல இல்ல, ஓகே கேக்கப்பா.
ஆஹா, இந்த மாதிரி மேஜர் மிஸ்டேக் பண்ணா உங்க கிராமத்துல எப்படி தண்டிப்பாங்க?
எங்க கிராமத்துல இந்நேரம் கட்டி வச்சு வெந்நீரை மேல ஊத்தி கையக்கால பிக்காம போனா போது பச்சை பையதான மன்னிச்சு பஸ்ஸுக்கு காசு கொடுத்து வெளியூருக்கு ஏத்தி விடுற பைய ஊரு, மனுஷ பைய வாழ்ற ஊரு, மனித நேயம் உள்ள ஊரு. மத்தைய மாதிரி போட்டு வாங்கி இறக்கமே இல்லாம சிக்கல்ல மாட்டி விட்டு சீரழிய விட்டு வேடிக்கை பாக்குற பைய ஊர்ல. ஆமா சொன்னாக்கள் போது பாத்து உன்னால நான் ரொம்ப சேதாரமா இருக்கேன். ஏதோ தெரியாம பண்ணிட்டேன், மன்னிச்சிரு. நான் ரெண்டு மாசம் சூடு தனியேற்றம். ஐயோ ஆயுதமே இல்லாம மிரட்டுறான் ஐயா.